Hello friends, good morning. இன்றைக்கி நாம் தமிழக புவியியல் டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இந்தியாவின் மூன்றாவது பெரிய விமான நிலையம்? Hyderabad, Chennai, Trichy, Mumbai. Answer option B Chennai. தமிழ்நாட்டின் அஞ்சலக மண்டலம் தலைமையகம்? சென்னை தெற்கு மண்டலம், மத்திய மண்டலம், மேற்கு மண்டலம். இந்த side Chennai, Trichy, Kovai, Madurai. Option C Chennai. அஞ்சலக மண்டலத்தோட தலைமையகம் சென்னை. தெற்கு மண்டலம் மதுரை, மத்திய மண்டலம் திருச்சி, மேற்கு மண்டலம் கோவை. பொறுத்துக. வனவிலங்கு சரணாலயம் நிறுவப்பட்ட ஆண்டு? மேகமலை, சத்தியமங்கலம், வடகாவிரி, நெல்லை. ரெண்டாயிரத்தி பதினைந்து, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி மேகமலை ரெண்டாயிரத்தி ஒன்பது, சத்தியமங்கலம் ரெண்டாயிரத்தி எட்டு, வடகாவிரி ரெண்டாயிரத்தி பதினான்கு, நெல்லை ரெண்டாயிரத்தி பதினைந்து. பொறுத்துக. பறவைகள் சரணாலயம் மாவட்டம்? வேட்டங்குடி, கரிக்கிளி, கஞ்சிரங்குளம், வெள்ளோடு. மாவட்டம் ராமநாதபுரம், சிவகங்கை, ஈரோடு, காஞ்சிபுரம். வேட்டங்குடி சிவகங்கை, கரிக்கிளி காஞ்சிபுரம், கஞ்சிரங்குளம் ராமநாதபுரம், வெள்ளோடு ஈரோடு. Answer option A. இந்தியாவில் சரக்கு பெட்டகங்களை கையாளும் துறைமுகங்களில் இரண்டாவது பெரியது? மும்பை துறைமுகம், சென்னை துறைமுகம், எண்ணூர் துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம். ஆன்சர் ஆப்ஷன் பி சென்னை துறைமுகம். இந்தியாவின் வணிகத்தில் தமிழகத்தின் முக்கிய துறைமுகங்களின் பங்களிப்பு? பதினைந்து சதவீதம், பத்து புள்ளி ஒன்பது நாலு சதவீதம், பன்னிரெண்டு புள்ளி இரண்டு சதவீதம், பதிமூன்று புள்ளி நான்கு சதவீதம். ஆன்சர் ஆப்ஷன் பி பத்து புள்ளி ஒன்பது நாலு சதவீதம். இந்தியாவின் ஆறாவது மெட்ரோ ரயில் திட்டம்? Kolkata, Delhi, Chennai, Kochi. Answer option C Chennai. தமிழகத்தில் இதுவரை பிரிக்கப்படாத மாவட்டம் எவை? Madurai, Chennai, Kovai, Nilgiri, Nagapattinam, Kanyakumari. Answer option C Chennai, Nilgiri, Kanyakumari.
தமிழகத்தில் அதிக பரப்பளவில் மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம்? Chennai, Ramanathapuram, Cuddalore, Nagapattinam. Answer option C Cuddalore. தமிழகத்தின் நெசவு தலை தலைநகரம் என்று அழைக்கப்படுவது? Arani, Erode, Karur, Tiruppur. Answer option C Karur. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம்? Sathanur, Papanasam, Mettur, Kundah. Answer option C Mettur. Madras ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. தமிழகத்தின் மிக அதிக மழை பெறும் பகுதி சின்னக்கல்லார். இந்தியாவின் இரண்டாவது அதிக மழை பெறும் பகுதியாக சின்னக்கல்லார் உள்ளது. தென்மேற்கு பருவக்காற்றால் ஐம்பது சென்டிமீட்டர் முதல் நூறு சென்டிமீட்டர் வரை மழை பெறும் தமிழக பகுதி Kanyakumari, Tirunelveli, Nilgiri. Answer option D ஒன்று மூன்று மட்டும் சரி. தமிழகத்தின் மிக அதிக மழை பெறும் பகுதி சின்னக்கல்லார். தென்மேற்கு பருவக்காற்றால் ஐம்பது சென்டிமீட்டர் முதல் நூறு சென்டிமீட்டர் வரை மழை பெறும் தமிழக பகுதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நீலகிரி. இந்தியாவிலேயே அதிகமாக மழை பெறும் பகுதியில ஃபர்ஸ்ட் இருக்கிறது மவுசின்ராம். இரண்டாவது அதிக மழை பெறும் பகுதியாக இருக்கிறது வந்து சிரபுஞ்சி. பொறுத்துக. பகுதிகள் பயிரிடும் திணை வகைகள்: கம்பம் பள்ளத்தாக்கு, வேலூர், ராமநாதபுரம். கம்பு, சோளம், கேழ்வரகு. கம்பம் பள்ளத்தாக்கு சோளம், வேலூர் கேழ்வரகு, ராமநாதபுரம் கம்பு. Answer option A. தேயிலை காபி செடிகள் பயிரிடுவதற்கு ஏற்ற மண் எது? செம்மண், கரிசல் மண், வண்டல் மண், சரளை மண். ஆன்சர் ஆப்ஷன் டி சரளை மண். தமிழ்நாட்டில் காணப்படும் துறைமுகங்களில் இடைநிலை துறைமுகம் எது? Ennore, Punnaikayal, Nagapattinam, Kattupalli. Answer option C Nagapattinam. தமிழகத்தின் மிக குறைவான நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை? N H forty four, N H seven eighty five, N H thirty eight, N H thirty two. Answer option B N H seven eighty five. கீழ்கண்டவற்றில் தமிழகத்தின் பதினைந்தாவது பறவைகள் சரணாலயம்? ஆன்சர் கழுவேலி, வெள்ளோடு, ஊசுடு ஏரி, சக்கரக்கோட்டை ஏரி. ஆன்சர் ஆப்ஷன் சி ஊசுடு ஏரி.